ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2ல் மூணாவது மூணு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, விடுபட்ட விவரத்தினை கண்டறிக. ஃபர்ஸ்ட்டில் மூலை விட்டம் D1, மூலை விட்டம் D2, பரப்பளவுன்னு கொடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷினில் பாருங்கள், மூலை விட்டம் D1உம் மூலை விட்டம் D2வும் கொடுத்துட்டுருக்குறாங்க, பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அப்போ இது எழுதிட்டு நம்ம அப்படியே ஆன்சர் எழுதுறது தான். அப்போ இதுக்கு படம் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு பேர் கொடுங்க, இது ஏ, இது பி, இது சி, இது டி. மூலை விட்டம் D1னா இது 19 சென்டிமீட்டர். மூலை விட்டம் D2னா இது வந்து 16 சென்டிமீட்டர். இப்போ நம்ம வந்து இது குத்துக்கிறாங்கல்ல, அப்போது சாய் சதுரத்தின் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் D1 எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 19 சென்டிமீட்டர். D2 வந்து 16 சென்டிமீட்டர். அப்போது சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to 1/2 பெருக்கல் D1 பெருக்கல் D2 சதுர அலகுகள். பாருங்க, 1/2 பெருக்கல் D1 எவ்வளோ, 19 பெருக்கல் D2 எவ்வளோ, 16 சதுர சென்டிமீட்டர். அப்போ பாருங்க, இது ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஓ 2 2 8 2 16. அப்போ என்ன மீதி வருது, 19 பெருக்கல் 8 சதுர சென்டிமீட்டர். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது பெருகுனீங்கன்னா 152. அப்போ 152 சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது கொஷினில் பாருங்கள், மூலை விட்டம் 1 கொடுத்துக்கிறாங்க, பரப்பளவு கொடுத்துக்கிறாங்க. மூலை விட்டம் 2 நம்ம கண்டுபிடிச்சோம். இங்கே கண்டுபிடிச்சால இதை எடுத்து இங்கே பரப்பளவில் எழுதுங்க, 152 சதுர சென்டிமீட்டர். அப்போ இதில் குத்துக்கிறது எழுதுங்க, மூலை விட்டம். அப்போது சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் D1 is equal to என்ன சொல்லியிருக்காங்க, 26 மீட்டர். D2 வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், பரப்பளவு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இதுக்கு பேர் கொடுத்தீங்கன்னா இது ஏ, இது பி, இது சி, இது டி. இது மூலை விட்டம் 1. அப்போ இதுதான் 26 மீட்டர். பரப்பளவு சொல்லியிருக்காங்களே, பரப்பளவு மொத்தமாக. அப்போ D2 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது பாருங்கள், சாய் சதுரத்தின் பரப்பளவு is equal to 1/2 பெருக்கல் D1 பெருக்கல் D2 சதுர அலகுகள். அப்போ சதுரத்தின் பரப்பளவு என்ன சொல்லியிருக்காங்க? 468. அப்போது 468 is equal to 1/2 பெருக்கல் D1 எவ்வளோ? 26 பெருக்கல் D2 தெரியாது, அதனால அது அப்படியே இருக்கட்டும். அப்போ பாருங்கள், இது ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு, இது 13 ரெண்டுன்னு வரும். அப்போ மீதி என்ன இருக்குது? 468 is equal to 13 பெருக்கல் D2. அப்போது 13 இங்கே பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். 468 by 13 is equal to D2. அப்போது ஓர் 13 13, இது கேன்சல் பண்ணிங்கன்னா 36 13 468. அப்போ D2 என்ன வருது? 36. அப்போ பாருங்கள், D2 is equal to 36 metre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அது கட்டத்தில் நம்ம எழுதிடலாம். அப்போ பாருங்கள், D2 வந்து 36 மீட்டர். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், மூலை விட்டம் D1 தான் கொடுக்கல, D2 கொடுத்துக்கிறாங்க, பரப்பளவு கொடுத்துக்கிறாங்க. இது வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு ஃபஸ்ட்டு படம் வரைஞ்சிக்கோங்க. இது ஏ, இது பி, இது சி, இது டி. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூலை விட்டம் 1னா இது மூலை விட்டம் 2. மூலை விட்டம் 2 தானே கொடுத்துருந்தாங்க கொஷினில். அப்போ எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? இது 12 மில்லி மீட்டருன்னு சொல்லியிருந்தாங்க. D1 தான் கண்டுபிடிக்கணும், பரப்பளவு சொல்லியிருந்தாங்க. அப்போது மூணாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் பார்த்தீங்கன்னா D1 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். D2 வந்து என்ன சொல்லியிருக்காங்க? 12 மில்லி மீட்டர். அதுக்கப்புறம் பரப்பளவு. அப்போ சாய் சதுரத்தின் பரப்பளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 180 சதுர மில்லி மீட்டர். அப்போது சாய் சதுரத்தின் ஃபார்முலா என்ன? 1/2 பெருக்கல் D1 பெருக்கல் D2. அப்போது இது 180 அப்படியே வரும். அப்போ 1/2 பெருக்கல் D1 அப்படியே இருக்கட்டும். D2 என்ன சொல்லியிருக்காங்க? 12. அப்போ 180. அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு 12. அப்போது D1 பெருக்கல் 6 is equal to 180. அப்போது D1 அப்படியே இருக்கட்டும், 6 பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். 180 பை 6. அப்போது ஓர் ஆறு ஆறு, மூவாறு 18, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வந்துடும். அப்போது 30. அப்போது D1 is equal to 30 millimetre. அப்போது D1 பார்த்தீங்கன்னா 30 மில்லிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போது இந்த ஆன்சர் எடுத்து அந்த கட்டத்தில் எழுதிடலாம். பாருங்கள், D1 வந்து 30 மில்லிமீட்டர். அப்போ கடைசியாக நீங்கள் அந்த ஆன்சர் எழுதிட்டு இந்த கட்டம் எடுத்து அப்படியே கடைசியாக போட்டுருங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.